செம்மணியில் மனித புதைகுழி தமிழ் மக்கள் பல தசாப்தங்களாக அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை பேசுகிறது, பிரிட்டன் எம்பி சுட்டிக்காட்டு. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் இன்று முதல் அமல். மரத்தில் பேருந்து மோதி கோர விபத்து. உலக சந்தையில் விலை குறைந்தும் எரிபொருள் விலையை அதிகரித்த அனுர அரசு, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. செம்மணி சேந்துபாத்தி மனித புதைக்குழி தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பல தசாப்தகால வலியையும் மௌனத்தையும் பறைசாற்றுவதாக பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டெம் சியோபைன் மெக்டோனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்க சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கோரியுள்ளார். சேந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அரசு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இந்த எலும்புக்கூடுகளின் சாட்சியங்களை சிதைத்து அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் மனித உரிமை ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்துக்கு அமைய இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து ஒருங்கிணைத்து பகுப்பாய்வு செய்து அவற்றை பாதுகாக்க சர்வதேச சமூகத்துக்கு அதிகாரம் உள்ளது. அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபை இதற்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டிய நேரம் தற்போது வந்துள்ளதாக சியோபைன் மெக்டோனா சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் இன்று முதல் அமலுக்கு வருவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்துக்கு அமைவாக பேருந்து கட்டணம் 0.55% குறைக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன தெரிவித்தார். புதிய கட்டண திருத்தத்தின் கீழ் குறைந்தபட்ச பேருந்து கட்டணமான 27 ரூபாய், இரண்டாவது கட்டண நிலையான 35 ரூபாய் மற்றும் மூன்றாவது கட்டண நிலையான 45 ரூபாய் ஆகியவற்றில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நான்காவது கட்டண நிலையிலிருந்து பேருந்து கட்டணங்கள் மாற்றப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன தெரிவித்தார். அதன்படி 56, 77, 87, 117, 136 மற்றும் 141 ரூபாய் உள்ளடங்கிய சில கட்டண நிலைகள் 1 ரூபாயால் குறைக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர மற்ற அனைத்து கட்டண நிலைகளும் 2 ரூபாய் மற்றும் 3 ரூபாய் அளவில் குறைக்கப்படும். இதற்கிடையில் பேருந்து கட்டண திருத்தங்களை அனைத்து பேருந்துகளிலும் காட்சிப்படுத்துமாறு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் புதிய திருத்தங்களுக்கு ஏற்ப கட்டணம் வசூலிக்கப்படாவிட்டால் 1955 என்ற உடனடி தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன கோரிக்கை விடுத்துள்ளார்.
சிலாபம் புத்தளம் வீதியில் தெதுரு ஓயா பாலத்துக்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று பகல் 11:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்து பருத்தித்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. இந்த விபத்து காரணமாக சிலாபம் புத்தளம் வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயர்வடைந்து செல்வதாகவும் எரிபொருட்களின் விலைகள் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு வாழ முடியாத நிலை உருவாகி கடந்த வாரத்தில் எரிபொருட்களின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உலக சந்தையில் மசகு எண்ணெய் ஒரு பீப்பாய் $79.27 காணப்பட்டதுடன் ஏப்ரல் மாதம் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை $68.13 வீழ்ச்சியடைந்தது. தற்பொழுது உலக சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் விலை $66.36 வீழ்ச்சியடைந்துள்ளது. ஆனால் இலங்கையில் எரிபொருள் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார சபை மற்றும் மின்வலு எரிசக்தி அமைச்சில் ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதாகவும் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதுடன் ஊழலை இல்லாதொழித்து மின் கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பிரசாரம் செய்தது. ஆனால் தற்போது மின்சார கட்டணத்தை 15% உயர்த்தியுள்ளது என அவர் தெரிவித்தார். இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கின்றோம் என்று ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் 1979ஆம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாட்டு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. எனினும் அது இன்றளவிலும் நீடிக்கின்றது. இந்த நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு தற்போது அனைத்து கருத்துக்கள் யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றது. பொதுமக்களின் கருத்துகளும் கோரப்பட்டன. அந்த வகையில் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதில் 17 வயது இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்ததாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் காத்தான்குடி கரையோர பாதையில் இன்று காலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் சாலையை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியதில் 17 வயதான பி முகமது என்ற இளைஞர் உயிரிழந்தார். விபத்தில் படுகாயமடைந்த குறித்த நபர் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் பல நாட்களாக காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவரது உடல் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள குப்பைத்தொட்டியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக அவரது நண்பர் ஒருவர் வெண்ணப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாரவில காட்டுநெறிய பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய ஸ்ரீஜித் ஜேசன் என்ற இந்த வர்த்தகர் கடந்த 30ஆம் திகதி முதல் காணாமல் போயிருந்ததாக வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அதன்படி நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று மாலை வெண்ணப்புவ பகுதியில் உள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் அந்த நண்பரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெண்ணப்புவ சிறிகம்பொல பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. கடந்த 30ஆம் தேதி இரவு வர்த்தகர் தனது 5 நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்யும் பொருட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் கட்டண வரி வீதங்களை குறிப்பிடும் கடிதங்களை இன்று முதல் பல்வேறு நாடுகளுக்கு அனுப்ப தொடங்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது ஏராளமான தனிப்பட்ட வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் முந்தைய உறுதிமொழிகளிலிருந்து தெளிவான மாற்றத்தை குறிக்கின்றது. 170க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவதில் உள்ள சிக்கல்களை ஒப்புக்கொண்ட ட்ரம்ப் நேற்றைய தினம் அயோவாவுக்கு பயணிப்பதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசுகையில் முதற்கட்டமாக 10 நாடுகளுக்கு கடிதங்கள் அனுப்பப்படும் என்றும் அவை 20% முதல் 30% வரையிலான கட்டண வரி வீதங்களை குறிப்பிடும் என்றும் தெரிவித்தார். எங்களிடம் 170க்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. எவ்வளவு நாடுகளுடன் எத்தனை ஒப்பந்தங்களை செய்ய முடியும்? அவை மிகவும் சிக்கலானவை என்று ட்ரம்ப் தெரிவித்தார். கடந்த புதன்கிழமை வியட்நாமுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மற்ற சில நாடுகளுடன் ஓரிரு விரிவான ஒப்பந்தங்களை எதிர்பார்ப்பதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இருப்பினும் பெரும்பாலான நாடுகளுக்கு விரிவான பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து ஒரு குறிப்பிட்ட கட்டண விகிதத்தை அறிவிக்க விரும்புவதாக அவர் தெரிவித்தார். வரி விதிப்பு முதல் விவசாய இறக்குமதிகள் மீதான வரி அல்லாத தடைகள் வரை வர்த்தக ஒப்பந்தங்களை முடிப்பதில் உள்ள சவால்களை ட்ரம்பின் கருத்துக்கள் எடுத்துரைக்கின்றன.